Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்டனில் இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரோஸ் செடி பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் செடியெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டுட்டேன் நான். ஏன்னா நம்மளோட சேனல் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டதுனால அது வரல. அதை எடுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போது வந்து செடிக்கு சும்மா தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஊற்றிட்டு போய்கிட்டு இருந்தேன். ஸோ நம்ம செடி பார்த்திங்கன்னா ரோஸ் செடியெல்லாம் அப்படியே ரொம்ப, அதாவது துளிர் வராமல் ஒரு மொட்டு வராமல் பூ பூக்காமல் அப்படியே நின்று போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள். கட் பண்ணிலாம் விட்டு பார்த்தேன், துளிர் வரலை, எதுவுமே வரல. அப்புறமா அதுக்கு கேர் கொடுக்க ஆரம்பித்தேன் நான். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸு பாருங்கள், எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குது, மொட்டும் ரெண்டு இருக்குது. இப்போ நான் ஷார்ட்ஸ் போடுறதெல்லாம் நம்ம பூக்களை காமிச்சு தான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கிறேன். அந்த பூக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து நல்லா பூ 2 3 4ன்னு மொட்டு வச்சு பூ பூத்துருக்குது. பூ பூத்து அவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து நான் வந்து அதையெல்லாம் வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நம்ம ஷார்ட்ஸும் பாருங்கள், அதே போல் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், பெரிய வீடியோவும் பாருங்கள். பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே நல்லா துளிர், நல்லா நீட் நீட்டமாக நல்லா வளர்ந்து நல்லா நம்மளுக்கு பூ கொடுத்துட்ருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா பூவே இல்லை அந்தளவுக்கு இருந்தாலும் துளிர் வந்துகிட்ருக்கு. அந்த துளிரில் அப்படியே மொட்டு வைக்கும். நான் வந்து வாரத்தில் ஒரு தடவை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை அப்படியே வந்து உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். உரம் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் உரம் கொடுத்து அதுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இவ்வளோ அழகாக வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி. நம்ம வெளியில இருந்து வர்றதுனால இந்த பாவக்காய் செடி பார்த்திங்கன்னா பிஞ்சிலே வந்து அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிச்சு. வெளியில் இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தண்ணி ஊற்றலை. இப்போ வந்து ஊருக்கு போயிட்டோம் இந்த வாரத்தில், அதனால் ஒரு 3 நாளாக தண்ணி ஊற்றாமல் இருந்தது. பார்த்திங்கன்னா பிஞ்சு எல்லாமே அப்படியே பழுத்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா கமலாரஞ்சி நிறைய துளிர் வந்திருக்குது இப்போது இந்த தடவை. பார்த்திங்கன்னா இதுக்கும் நல்லா உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எல்லாத்துக்கும் கொடுக்குற உரம் இதுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்றது. ஆனால் இதுக்கு உரம் பத்தலையா என்னென்னு தெரியல. நல்லா பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ரென்த்தெலாம் அழகாக வந்துடுச்சு. ஆனால் ஒரு மொட்டு கூட வரல. செம்பருத்தி சொல்ல வேண்டாம், இப்போ வந்து 4 5 கூட பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மொட்டே இருந்த மாதிரி தெரியல. ஒரு ஒரு டைமில் பார்த்திங்கன்னா 3 4ன்னு பூ பூக்குது. இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மாதுளை எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சிக்கிட்டே வந்திருந்தது. அதை கட் பண்ணி விட்டு மறுபடியும் அதுக்கு நான் வந்து சாணம் வச்சு விட்டேன். அப்படியும் காஞ்சிக்கிட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இது வருமா என்னமோன்னு நினச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக துளுத்து துளிர் அழகாக வந்துகிட்ருக்குறாங்க. அப்புறம் வந்து இட்லி பூ செடி. இட்லி பூ செடி எப்போவுமே சொல்ல வேண்டாம். ரெட் கலரு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் மொட்டு. நல்லா பூத்திருந்ததெல்லாம் கொட்டிட்டாங்க. கொட்டிட்டு மறுபடியும் மொட்டு வந்திருக்குது. அந்த மொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்திருக்குது. இதில் நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். இது வந்து என்னென்னா, இந்த இட்லி பூ செடியில் வந்து பூ பூத்ததுக்கப்புறம் அந்த இடத்துல நம்ம நல்லா அதை வந்து உடச்சி எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டுட்டோம்னா சீக்கிரமாகவே அதுவில் மொட்டு துளிர் வந்து மொட்டு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து வேலைக்கு போகிறதுனால இப்போ வந்து அதை கவனிக்க முடியல. நான் அதை வந்து எடுத்து விட முடியல. எடுத்து விடாமலே அது காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு துளிர் வருது. அதில் கூட இவ்வளோ துளிர் வந்திருக்குது. துளிர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவும் மொட்டு வந்திருக்குது. நிறைய மொட்டுங்க அவ்வளோ. ஆனால் நம்மளுக்கு பிங்க் கலர் செடி தான் கையை விரிச்சிடுச்சு. வருமா என்னன்னே தெரியல. ரொம்ப காஞ்சிக்கிட்டே போயிடுச்சு. இப்போ கீழே கொஞ்சமாக இருக்குது, அது வரும்னு வச்சுருக்கிறேன். வருமா இல்லையான்னு தெரியல. சரி பார்க்கலாம். அப்புறம் வந்து பாரிஜாதம் பூவும் இப்போ வந்து 2 மொட்டு எடுத்திருந்தது, பூத்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து மொட்டு வரல, இனிமேல் தான் பார்க்கணும். உரம் நம்ம வந்து கொடுத்து இதுக்கு கேர் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம செடி வந்து சூப்பராக வரும். அது எல்லோரும் கொஞ்சம் நல்லா செடியை கவனிங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா.